முன்னேற்ற கழகத்தோட தலைவர் ஜான் பாண்டியன் களத்துல இருக்காரு. அதை தாண்டி நாம் தமிழர் கட்சி சார்பா இசை மதிவாணன் ஆகியோர் முக்கியமான வேட்பாளர்களா இந்த தொகுதியில இருக்காங்க. தென்காசி தனி தொகுதியை பொறுத்தவரையிலும் இங்க போட்டி கடுமையா இருக்கு அப்படிங்கிற கருத்து தான் முன்வைக்கப்படுது. ஏன்னா திமுக இங்க பலம் வாய்ந்த கட்சியா இருக்கு. அதை தாண்டி கூட்டணி கட்சிகள், திமுகவோட கூட்டணி கட்சிகளுக்குமே இங்க நல்ல வாக்கு வங்கி இருக்கு. ஆனா அதிமுக சார்பா களமிறக்கப்பட்டிருக்கும் டாக்டர் கிருஷ்ணசுவாமிக்கும் இங்க தனித்த வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கறத நம்ம உற்று நோக்கணும். எனவே போட்டி இங்க கடுமையா தான் இருக்கும். அதே போல பாஜக சார்பா முன்னிறுத்தப்பட்டிருக்கும் ஜான் பாண்டியனுக்கும் இங்க வாக்கு வங்கி இருக்கிறதுனால தென்காசி மக்களவை தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக, அதிமுக, பாஜக என மும்முனை போட்டி தான் நிலவுது. இருந்த போதிலும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளோட அந்த வாக்கு வங்கி மற்றும் கட்சியோட கட்டமைப்பு சற்றே திமுகவை இந்த தொகுதியில முன்னிலையில வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததான் நாம பார்க்க போறது திருநெல்வேலி மக்களவை தொகுதி. திருநெல்வேலி மக்களவை தொகுதியை பொறுத்தவரையிலும் அது திமுகவோட கோட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை அது காங்கிரசுக்கு வழங்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் சார்பா ராபர்ட் ப்ரூஸ் இந்த தொகுதியில களமிறங்கி இருக்காரு. அதிமுக சார்பா ஜான்சிராணி, பாஜக சார்பா நயினார் நாகேந்திரன் மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பா சத்யா ஆகியோர் முக்கியமான வேட்பாளர்களா களத்துல நிக்கிறாங்க. திமுக கோட்டைன்னு சொல்லப்பட்ட நெல்லை தொகுதி காங்கிரசுக்கு வழங்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் வேட்பாளரா ராபர்ட் ப்ரூஸை தேர்ந்தெடுப்பதிலுமே பல இழுபறி நீடிச்சது. அதன் பின் இறுதி கட்டமா தான் இவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் கூட்டணி கட்சியை வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு திமுக தீவிரமா களமாடிட்டு வர்றாங்க. இந்த தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா போட்டியிட்ட ஞான திரவியம் 5.22 லட்சம் வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாரு. இரண்டாவது இடத்தை தான் அதிமுக பிடிச்சது. எனவே அதிமுகவுக்கு இந்த தொகுதியில கணிசமான வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிறது தெளிவாவே தெரியுது. கடந்த முறை திமுக சிட்டிங் எம்பியா இருந்த ஞான திரவியம் மீது அதிருப்தி நிலவுவதனால அந்த அதிருப்தி வாக்குகள் அதிமுக மற்றும் பாஜகவுக்கு செல்வதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிற கருத்துக்கள் தான் முன்வைக்கப்படுது. திருநெல்வேலி மக்களவை தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக, அதிமுக மற்றும் பாஜக என மும்முனை போட்டி தான் நிலவுது. ஆனா காங்கிரஸ் வேட்பாளர் வந்துட்டு திருநெல்வேலி தொகுதியை சேர்ந்தவர் இல்ல அப்படிங்கறனால உட்கட்சி பூசல் அதிகமாகவே நிலவுது அப்படிங்கிற கருத்தும் முன்வைக்கப்படுது. அதனால பாஜக வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் சற்றே வேகம் எடுத்தாரு. ஆனா அவர் மீதும் வந்து திமுக சார்பா சில சர்ச்சைகள் வந்துட்டு முன்வைக்கப்படுவதனால அது எந்த அளவுக்கு வந்து யாருக்கு கை கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம தேர்தல் வர பொறுத்து தான் பார்க்கணும். தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதி பத்தின அலசல்களை நம்ம வழங்கிட்டு இருக்கோம். மண்டலங்கள் சார்பாகவும் சென்னை வடக்கு மற்றும் தென் மண்டலங்கள் குறித்து விரிவான அலசல்களை பார்த்துட்டோம். தொடர்ந்து பிற தொகுதிகள் பத்தின நிலவரங்களை தெரிஞ்சுக்க இணைந்திருங்கள் ஹிந்து தமிழ் திசையுடன். நன்றி. நான் நிவேதா தனிமொழி. தென் மண்டலங்களை பொறுத்தவரையிலும் சிவகங்கை, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய தொகுதிகளை மட்டும்தான் நாம அலச போறோம். மற்ற இருக்கிற தொகுதிகளை ஏற்கனவே விரிவான அலசல்களை நாம பார்த்துட்டோம். கீழே லிங்க்ல இருக்கு, அதை நீங்க மீண்டும் போய் பார்த்துக்கலாம். இப்போ சிவகங்கை மக்களவை தொகுதியோட நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சிவகங்கை மக்களவை தொகுதியில திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் சார்பா கடந்த முறை களம் கண்ட கார்த்தி சிதம்பரம் மீண்டும் போட்டியிடுறாரு. அதிமுக சார்பா சேவியர் தாஸ், பாஜக கூட்டணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தோட தலைவர் தேவநாதன் யாதவ் மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பா எழிலரசி ஆகியோர் முக்கியமான வேட்பாளர்களா களத்துல நிக்கிறாங்க. இந்த தொகுதியில காங்கிரஸ் சார்பா மீண்டும் கார்த்தி சிதம்பரம் களம் இறங்கி இருக்கிறாரு. கடந்த முறை இவர் சிட்டிங் எம்பியா இருந்தவர் தான். ஆனா இவர் மேல பல அதிருப்திகள் முன் வச்சதுனால அவருக்கு வாய்ப்பு வழங்க கூடாது அப்படிங்கிற கருத்து தான் நிலவுச்சு. இருந்த போதிலுமே டெல்லி தலைமையை சரி கட்டி தான் மீண்டும் அவருக்கு இங்க வந்து வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. பரப்புரைக்கு போகும்போது கார்த்தி சிதம்பரத்தை மக்கள் நேரடியா கேள்வி கேட்கிற காணொலியுமே நம்ம பார்த்திருக்கோம்.
அதை அவர் வந்துட்டு ரொம்பவே எளிமையா வந்து கையாண்டாலுமே கூட அது காங்கிரசுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கருத்து தான் முன்வைக்கப்படுது. முழுமையா நம்ம சிவகங்கை மக்களவை தொகுதியை பார்த்தோம் அப்படின்னா காங்கிரசுக்கு நல்ல வாக்கு வங்கி இருக்கு. அதை தாண்டி கார்த்தி சிதம்பரம் குடும்பத்துக்குன்னு தனித்த செல்வாக்கு இருக்கிறதுனால அந்த தொகுதியில அவர் சற்றே முன்னிலையில இருக்காரு அப்படிங்கிற கருத்து தான் நிலவுது. அதே போல அதிமுகவும் இங்க தீவிரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு வர்றாங்க. பாஜக கூட்டணியில களமிறங்கி இருக்கிற தேவநாதன் யாதவை ஆதரிச்சு அமித்ஷா மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் பரப்புரையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எனவே கணிசமான வாக்குகளை பாஜக இம்முறை அந்த தொகுதியில பெறும் அப்படிங்கிற கருத்தும் முன்வைக்கப்படுது. தவிர நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவங்களோட சொந்த ஊர் சிவகங்கை தொகுதி அப்படிங்கிறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு அங்க வந்து நல்ல வாக்கு வங்கி இருக்கு. எனவே கடந்த முறையை விட இந்த முறை இவங்க வந்துட்டு இங்க அதிகமான வாக்குகள் பெறுவாங்க அப்படிங்கிற கருத்தும் முன்வைக்கப்படுது. இறுதியா சிவகங்கை மக்களவை தொகுதியை பொறுத்தவரையிலும் கார்த்தி சிதம்பரம் குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய தனித்த வாக்கு வங்கி மற்றும் காங்கிரஸ்க்கு இருக்கும் பலம் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவை இங்க திரட்டி தரும் அப்படிங்கிற கருத்து தான் முன்வைக்கப்பட்டது. இருந்த போதிலுமே தேர்தல் நெருங்கும் வேளையில இதுல மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனா எப்படியுமே சிவகங்கை மக்களவை தொகுதியில நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான நம்பிக்கையில தான் கார்த்தி சிதம்பரம் பரப்புரையை மேற்கொண்டுட்டு வர்றாரு. ஆனா அது முடிவு என்ன அப்படிங்கிறது ஜூன் 4 தான் நமக்கு தெரிய வரும். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா நாம பார்க்க போறது தென்காசி மக்களவை தொகுதி. கடந்த முறை திமுக சார்பா தனுஷ் இந்த தொகுதியில களமிறங்கி இருந்தாரு. இந்த நிலையில அவர் மீது நிலவிய அதிருப்தி காரணமாக ராணி ஸ்ரீகுமாருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பா கனிமொழி ஆதரவோடு தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற கருத்தும் முன்வைக்கப்படுது. அதே போல அதிமுக கட்சி சார்பா புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி களத்துல போட்டியில இருக்காரு. அதை தாண்டி பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய தமிழக மக்கள்